வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் பிப்ரவரி மாதம் புக்கிங்கில் நேற்று ஆரம்பிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்ஜித சேவாவில் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் இதற்கான சேவை போயிட்டுருக்குங்க. பதினெட்டாம் தேதி காலைல பத்து மணிக்கு ஆரம்பித்து இருபதாம் தேதி காலைல பத்து மணி வரைக்கும் இந்த புக்கிங் ரெண்டு நாள் ஓப்பனில் தான் இருக்கும். யார் வேணாலும் இதை பதிவு பண்ண முடியும். பேமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. முதல்ல நம்ம பேர், ஆதார் கார்டு டீட்டெயிலாம் கொடுத்துட்டு என்றைக்கு இந்த தரிசனம் பார்க்கணும், என்ன சேவைகளில் பார்க்கணும் அப்படிங்கிற டேட்டில் நம்ம செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ண வேண்டியதுதான். அது சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்னு மெசேஜ் வந்துடும் நமக்கு. அதுக்கப்புறம் இருபதாம் தேதி குழுக்கள் நடந்த பிறகு அதில் நம்ம பேர் செலக்ட் ஆனால் தான் பணம் கட்டணுங்க. அதுக்கு பணம் கட்டுறதுக்கு ரெண்டு நாள் டைம் கொடுப்பாங்க. அதில் பணம் கட்டின பிறகு தான் நம்ம வந்து இந்த கன்ஃபார்ம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சேவை இது. இது வந்து நார்மலாக நம்ம சாமி தரிசனம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எப்போதும் எல்லாம் செய்வாங்கன்னா எல்லாரும் முந்நூறு டிக்கெட் எடுத்துட்டோம், இல்லைன்னா எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு போகிறோம், இல்லைன்னா இலவச தரிசனத்தில் போகிறோம். இதுதாங்க மேக்ஸிமம் இப்படி தான் எல்லாருமே போயிட்டுருக்காங்க. அப்படி தான் அந்த அதிகபட்ச டிக்கெட்டும் அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான நபர்கள் தான் அதில் கலந்துக்க முடியும். அதனாலேயே நிறைய பேர் இதுக்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்லைங்க. இந்த மாதிரி இந்த தோமால சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டதள பாத பத்மாராதனா, சுப்ரபாத சேவை, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவையெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா. இதுக்கெல்லாம் கல்யாண உற்சவம் போது பரவாயில்லைங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் பேர் அதுக்கு புக் பண்ணிடுறாங்க. நிறைய பேர் வேண்டிக்கிட்டு இருப்பாங்க, பெருமாளும் தாயாரும் கல்யாண உற்சவத்தை நம்ம பார்க்கணும்னு வேண்டிப்பாங்க, கண்டிப்பாக இது கலந்துட்டு வருவாங்க. அது மாதிரி நிறைய புக் பண்ணி போகிறாங்க. அதனால தான் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டிக்கெட் வரைக்கும் அதில் புக்கிங் ஆகுதுங்க. அதே ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரமோற்சவம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதில் போய் பார்க்குறாங்க. இதை பற்றி இந்த சேவை எப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு அதில் போய் ஆர்வமாக பார்க்குறவங்க சில பேர் இருக்காங்க. அதெல்லாம் நார்மலாக தாங்க இருக்கும். இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா மேக்ஸிமம் ஐநூறுரூவா டிக்கெட் வாங்கிட்டு போனால் நிற்காம சாமி பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் போயிட்டு வருவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இந்த சேவைகள் வித்தியாசங்க. அதாவது தோமால சேவை, அர்ச்சனை சேவைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சேவைகள். என்னென்னா பெருமாளுக்கு ஏற்றாப்புல பதினஞ்சு நிமிஷம் உள்ளே உட்கார வச்சுட்டு நமக்கு வந்து அதுக்கு பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுறதோ இல்லை பெருமாளுக்கு வந்து அலங்காரங்கள் பண்ணுறதோ அர்ச்சனை பண்ணுறதோ இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி ஒரு பார்க்கறது வந்து மிக மிக ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. அந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் நீங்கள் ட்ரை பண்ணும் போதும் இது இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்ரி மந்த் நீங்கள் திருப்பதி பற்றி நீங்கள் பா தெரி பேசிக்காமல் இருக்க மாட்டீங்க, இல்லை கோயிலோட அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்காமல் இருக்க மாட்டீங்க. நார்மலாக திருமலை திருமலை திருப்பதியை பற்றி இப்போ எங்களை மாதிரி யூடியூப் சேனல் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள போடுறதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்ப்பீங்க. ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்போல்லாம் வந்து மாதம் மாதம் யாருங்க போயிட்டு இருக்கா, அப்படிலாம் போகிறது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறாங்க, இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போவாங்க. பட் திருமலை திருப்பதி டீட்டெயில்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இதை பற்றின சந்தேகங்கள் நிறைய பேர் இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி இதை பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்கிறதுக்காகவே ஏகப்பட்ட டைம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே மாதம் மாதம் போகிறவங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாம் அது இதை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். திருமலா திருப்பதியில் வெங்கடாஜலபதி பெருமாளை பற்றியும் அவனுக்கு நடக்கிற சேவைகளை பற்றியும் தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பற்றியும் தங்குற இடங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கலாங்கிற ஆர்வத்தில் எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் என்ன செய்யணும், நார்மலாக முந்நூறுவா டிக்கெட் மட்டும் எடுக்காமல் இந்த மாதிரி சேவைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆக்சுவலாக நம்ம பணம் கூட கட்ட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. செலக்ட் ஆன பிறகு தான் பணம் கட்ட போகிறோம். அதனால் எவ்ரி மந்த் பதினெட்டாம் தேதி ஓப்பன் ஆகும்பொழுது அந்த ரெண்டு நாளுக்குள்ளார நீங்கள் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணுங்கள். இது ஆரம்பத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஆறு லட்சம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எட்டு லட்சம் ஆச்சு, பத்து லட்சம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் பேர் பண்ணுறாங்க. நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பண்ணும்போது பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் லாஸ்ட் மந்த்து பதினாலு லட்சம் போயிட்டு இந்த புக்கிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு டீட்டெயிலாக இதில் காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து நேற்று இதை வந்து புக் பண்ணியிருக்கேன். நேற்று காலையில் ஓப்பன் ஆன பிறகு நான் வந்து இந்த சேவைக்கு தனியாக புக் பண்ணியிருக்கேன். எனக்கு மட்டும்தான் நான் எனக்கு மட்டும் தான் நான் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணுறேன், அந்த ஆப் மூலமாக நான் பண்ணதுனால அது எப்படி பண்ணியிருக்கேன்னு இதில் பாருங்கள். முதல்ல அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கீழே காட்டும், ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு காட்டும். கிளிக் here கொடுங்க. அடுத்து டைமிங்ஸ் வருது பாருங்கள். டைமிங்ஸ் முடிஞ்சோடனே இந்த மாதிரி வருங்க. கீழே வந்து அதில் பாக்ஸ் ஒன்று வரும், அதில் டிக் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ கொடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ரல் டீட்டெயில்ஸ் கேட்கும். Email address, country, state, city, pincode எல்லாம் வரிசையாக கொடுக்க வேண்டியதாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பில்கிரிம் டீட்டெயில்ஸ் கேட்கும். மேலாக ஃபீமேல் ஆதார் கார்டு, ஆதார் நம்பர்லாம் கொடுத்துட்டு கடைசி அதிலையும் கண்டினியூ கொடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு போட்டு வரிசையாக எல்லா சேவையும் ஓப்பன் ஆகும். அதில் பாருங்கள், தோமால சேவை இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டு, ரிப்போர்ட்டிங் டைம் காலையில் மூணு மணிக்கு, இது மூன்றரை மணிக்கு இந்த தரிசனம் செய்ய முடியாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சேவை, எதுவும் இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டுங்க. ரிப்போர்ட்டிங் டைம் வந்து நாலு மணி, சேவா டைம் வந்து நாலரை மணிங்க அது. அதுக்கு அடுத்தது அஷ்டதள பாத பத்ம ஆராதனை சேவை, இது வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்க டிக்கெட்டு. இது செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இது. ரிப்போர்ட்டிங் டைம் காலைல எட்டரை மணிக்கு, இது ஒம்பது மணிக்கு இந்த சேவை நடக்குங்க. கடைசியாக இருக்கிறது சுப்ரபாத சேவை, இது நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டுங்க. இது ரிப்போர்ட்டிங் டைம் வந்து இரவு ரெண்டு மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. விடிய காலைல மூணு மணிக்கு இந்த சேவை நடக்குங்க. அது இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா செலக்ட் சேவா டேட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது இந்த மாதிரி இந்த மாதம் ஓப்பன் ஆகும். பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பாருங்கள். ஃபுல்லாக ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் எல்லா தேதியும் ஓப்பன் ஆகும். அதில் என்னென்ன சேவைகள் என்னென்னைக்கு இருக்கோ அதெல்லாம் அவைலபிள் காட்டும், ப்ளூ கலரில் காட்டும். மேலே இருக்கிறது பாருங்கள், டிஎம்எல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து தோமால சேவை. ஏஆர்சினா அர்ச்சனா சேவை, ஏடிபிபினா அஷ்டதள பாத பத்மாராதன சேவை, எஸ்பிடினா சுப்ரபாத சேவைங்க. இதில் பாருங்கள், சுப்ரபாதம் இருக்கு பாருங்க, இரநூத்தறுபது இரநூத்தி எழுபது டெய்லி எவ்வளோ இருக்கு பாருங்கள். அது மாதிரி இந்த தோமால சேவை அர்ச்சனை சேவைனா செவ்வாய் புதன் வியாழன் மூணு நாட்கள் மட்டும்தான் இருக்கும். அதுமாதிரி அஷ்டதள பாத பத்மாராதனா செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க இருக்கும். அது அறுபது பேர் காட்டுது பாருங்கள். மீதி ரெண்டும் பத்து பத்து பேர் காட்டும். இதில் நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக என்ன செய்கிறேன், சுப்ரபாத சேவை ஒன்று ஒன்று சேவையும் சில சேவைகள்லாம் செலக்ட் பண்ணுறேன். அஞ்சாந்தேதி அன்றைக்கி மூணு சேவையும் செலக்ட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று பண்ணுறாங்க. இடையில இடையில கேப்பில் ஒன்று ஒன்று பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய பண்ணலாம். நமக்கு என்னென்ன கிழமைகளை நம்ம அங்கே போக முடியுமோ அந்த கிழமையெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். இல்லை சனி ஞாயிறு தான் வேணும்னா சனி ஞாயிறில் என்ன வரும்னா சுப்ரபாதம் மட்டும்தான் வரும், அதை பண்ணிக்கலாம். இல்லை வீக்லி டேஸில் ஏதாவது என்ன பண்ண போகிறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்கோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை இதெல்லாம் வேணாம், நான் வந்து எல்லா நாளும் போவேன், பட் எந்த எந்த நாளில் எப்போ கிடைச்சாலும் பரவாயில்ல, அது லீவு நாள்லாம் பார்க்க வேணாம், இதுக்கு சேவை கிடைச்சா போதும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக மேலே வாங்க. மேலே பார்த்தீங்கன்னா மேலே செலக்ட் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், டாப்பில் இருக்கும், அதை போய் கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, எல்லாமே கிளிக் ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாமே பச்சை கலரில் வந்துச்சு பாருங்கள். சுப்ரபாத சேவை எல்லா மாதம் பூரா வந்துருச்சு. அதுமாதிரி இந்த தோமால சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டதல பாதபத்மாராதன சேவை, எல்லா சேவைகளும் எல்லா நாளும் புக் ஆகிடுச்சு பாருங்கள். புக் ஆகிடுச்சுன்னா என்னங்க, எல்லாருமே நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தங்க. அது கடைசியில் செலக்ட் பண்ணி முடிச்ச பிறகு கீழே ஓகே இருக்கு, அதை கொடுங்க. மறுபடியும் இந்த கண்டினியூ டு ரிவ்யூன்னு கேட்கும். இதில் பாருங்கள், இந்த கார்னர் ரைட் கார்னரில் பாருங்கள், டிக் மார்க் இருக்குது பாருங்கள். இந்த சேவைகளை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தங்க. எல்லா சேவையும் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், அதனால் இப்படி நாலு நாலுத்துலேயும் டிக் மார்க் காட்டுது.
கடைசியில் ஷோ செலக்டட் சேவை இருக்கு பாருங்கள். கீழே பாருங்கள், கண்டினியூ டு ரெவியூன்னு இருக்கும். அதை கண்டினியூ கொடுங்க. அதுக்கு அடுத்தது உங்கள் டீட்டெயில்ஸ் வந்துருங்க. அதாவது நீங்கள் எதெல்லாம் செலக்ட் பண்ணுறீங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிக்குது பாருங்கள். டிக் மார்க் பண்ணிக்கிறதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ண சேவைகள், இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு காட்டும். அவ்வளோதாங்க, அது முடிஞ்சிச்சு. இதில் கடைசியில் கன்ஃபார்ம் அண்ட் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மெசேஜ் வந்துருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ் அப்படின்னு போட்டு you have been successfully registered for Seva இடிப்னு வரும். இதில் ஓகேன்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும் உடனே. மேலே வந்துச்சு பாருங்க, dear Govindarajan you have successfully அப்படின்னு. அவ்வளோதாங்க அது. கடைசியில் இந்த மாதிரி வந்துருங்க. Seva electronic dip results will be announced on twenty eleven twenty four. Twentieth November வந்து மத்தியானம் பன்னெண்டு மணி குழுக்கள் நடக்கும். அதில் நம்ம செலக்ட் ஆன பிறகு நமக்கு மெசேஜ் வருங்க. சப்போஸ் செலக்ட் ஆகிட்டோம்னா நேரடியாக நமக்கு மெசேஜ் வந்துடும். இங்கே செலக்ட் ஆகலைன்னு வச்சுங்க, அதில் மெசேஜ் நமக்கு வராது. நம்ம வந்து இந்த ஆப்பில் போய்ட்டு புக்கிங் ஹிஸ்ட்ரி இருக்கும், அதில் போய் நம்ம போய் பார்த்துக்கலாங்க. அதில் அதில் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே அதில் உங்களுக்கு நாட் செலக்டடாக இல்லை செலக்டடான டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பணம் கட்டுறதுக்கு ரெண்டு நாள் டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் பணம் கட்டிட்டு மறுபடியும் இந்த சேவையில் போய் கலந்துக்க முடியுங்க. அந்த மாதிரி அருமையான ஒரு வாய்ப்பு உள்ள சேவைங்க அது. வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. நாளைக்கு இருபதாம் தேதிங்க, நாளைக்கு காலைல பத்து மணியோட முடியுது இது. அதனால் இதுக்கு மாதம் மாதம் எல்லோரும் ட்ரை பண்ணுற மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் பெருமாளை அருகில் போய் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிக்கெட் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.